அண்ணாமலைக்கு அப்புறம் தலைவரோட ரூட்டே வேற. அண்ணாமலைக்கு அப்புறம் அரசியல் ரீதியான நிறைய சந்திப்புகள், நெருக்கடிகள் இது வர வர ஆரம்பிக்க பண்ண பண்ண ஸோ இன்னும் ஹைப் ஏறிட்டே இருந்தது. சந்திரமுகி தான் கிட்டத்தட்ட நான் அந்த படம் வரும்போது ஒரு 40-50 நாள் தொடர்ந்து பார்த்துருப்பேன். அதாவது டெய்லியும் போவேன், கூட்டத்தை பார்க்க போவேன், ரசிகர்கள் என்ன பண்றாங்க, கத்துறாங்கன்றது அப்பயே எனக்கு ஒரு ஆர்வம். அது யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க rajini பேசுறாரா போடானோடனே ஓடி போறாங்க. ஓடி போய் டிவியை பார்த்து அழுகுறேன் நான். அப்போ கரெக்டா டிஸ்சார்ஜ் ஆகி வராருன்னு சொல்லிட்டாங்க, இந்த தேதியில் வர்றாங்க. அங்கேருந்து செஞ்சிலேருந்து கிளம்பி நானே வரேன். அப்போல்லாம் தெருக்கு தெரு தெருக்கு தெரு பேனர் வச்சோம். கிட்டத்தட்ட எங்கள் செஞ்சிலே கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேனர் அப்போ இருந்தது. அது ஊருன்னும் போது அது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு கட்சி தலைவர்கள் இருந்தா, முதலமைச்சர் வந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி நாங்கள் 12-12-12 அந்த அளவுக்கு கொண்டாடணும். இவரை எப்படியாவது க்ளோஸ் பண்ணிடணும், ஒழிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர் ஆலமரம்ன்றது யாருக்கும் தெரியாது. வெட்ட வெட்ட வளர்ந்துனே இருப்பாரு. நீ நேரா எடுத்த உடனே rajini என்ன பண்ணாருன்னா, நீ என்ன பண்ண ரஜினிக்கு? கடைசி வரைக்கும் பேசிட்டு தான் இருந்த, இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு பேசிட்டே தான் இருந்த, அதான் உன் வேலையே. இப்படி பேசி பேசி தான் போறது எல்லாமே. உண்மையா நேசிக்கிறவங்க, தலைவரை உண்மையா நேசிக்கிறவங்க யாருமே அவரை வெறுத்ததா சரித்திரமே கிடையாது, இன்னும் வரைக்கும் சரி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் ஆகுது. அதை கொண்டாடக்கூடிய வகையில ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒரு ஸ்பெஷல் கெஸ்டோட பேசிட்டு இருக்கோம். அது சூப்பர் ஸ்டாரோடைய ரசிகராக இருக்கலாம், இல்லை அவர் மன்றத்தில் இருந்தவங்களா இருக்கலாம், இப்படி வேற வேற கேட்டகரியில இருந்து நம்ம மீட் பண்றோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறது விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு நவீன் கான் அவர்கள். அவரும் சூப்பர் ஸ்டாருடைய மிக தீவிரமான ரசிகர். அவர் சூப்பர் ஸ்டார் பத்தி இன்னைக்கு என்னென்ன பேச போறாரு அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சூப்பர் ஸ்டார் ரசிகனாக மாறின தருணம் இது?
ஆக்சுவலி அண்ணாமலை படம் ரிலீஸ் அப்போ ஆக்சுவலாக நான் பிறந்தது 90s தான். ஸோ எனக்கு நினைவு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு அண்ணாமலை படம் ரிலீஸ். ஸோ அப்போல்லாம் மெயின் சிட்டிஸில் வந்து ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஊர் சைட்லாம் செகண்ட் ரிலீஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ ரிலீஸ் ஆகி எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் ஓஹோன்னு போயிட்டுருக்கு. ஸோ அந்த படத்தை பார்க்கணும், அண்ணாமலையை பார்க்கணும் பார்க்கணும். ஒரு சின்ன சின்ன சீன்ஸ் ஏதாவது ஒரு டிவியில் யாருதாவது ஒரு 10 வீடுக்கு ஒரு டிவி தான் இருக்கும். அப்போ வந்து பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்துகிட்ருப்போம். அப்போ தான் அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆக்சுவலாக ரிலீஸ் ஆகி ஒரு கொஞ்சம் மாதத்துக்கு அப்புறம் எங்கள் ஊரில் ரிலீஸ் ஆகுது. ஓடுறேன், வீட்டிலேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் போகிறேன். எங்கள் வீட்டில் தேடுறாங்க என்ன, எங்கே காணோம் காணோம் காணோன்னு சொல்லிட்டு. கடைசியாக நான் தேட்டருக்கு போய் சின்ன பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அழுதுனே வரேன் எங்கள் அப்பா அம்மா கிட்ட. ஸோ அது ரொம்ப மறக்க முடியாது.
ஓகே
அப்புறம் அழுது 2 நாளாக தூங்காமல் அப்புறம் எங்கள் வீட்டில் இருந்தே கூப்பிட்டு போனாங்க. ஸோ அது ரொம்ப மறக்க முடியாத நினைவு எனக்கு. அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அதுதான் எனக்கு.
ஓகே. சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே வந்து எல்லா தலைமுறைகளையும் கவர்ந்த ஒரு நடிகர்.
அது கண்டிப்பாக அவரு <laughs> கண்டிப்பா.
அந்த வகையில நீங்க 90s kid super ஸ்டாரோட ஃபேன். ஓகே, எப்படி இருந்துச்சு? அதுக்கப்புறம் கூட நம்ம மறக்கவே முடியாத எத்தனையோ படங்களை அவர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது பாட்ஷாவா இருக்கட்டும், படையப்பாவா இருக்கட்டும், இல்லைன்னா சந்திரமுகி, சிவாஜி, இப்படி சொல்லிட்டே போகலாம். இப்படி ஒவ்வொரு படம் வந்தப்போ எப்படியெல்லாம் நீங்க செலிப்ரேட் பண்ணீங்க?
எனக்கு இந்த 90ஸ்க்கு முன்னாடி ஜேர்னர் வந்து வேற, தலைவரோட ஜேர்னர் வேற. அண்ணாமலைக்கு அப்புறம் தலைவரோட ரூட்டே வேற. ஸோ அண்ணாமலைக்கு அப்புறம் அரசியல் ரீதியான நிறைய சந்திப்புகள், நெருக்கடிகள் இது வர வர ஆரம்பிக்க பண்ண பண்ண ஸோ இன்னும் ஹைப் ஏறிட்டே இருந்தது. தலைவர் மேலே இருக்கிற ஹைப்பு ஏறிட்டே இருந்தது. பொலிட்டிக்கல் ரீதியாகவும் சரி, அந்த சைடு பொலிட்டிக்கல் சைடாக இருந்தாலும் சரி, ரசிகர்களுக்கு இன்னும் அந்த பூஸ்டப்பாக ஆயினே இருந்தது. ஸோ அப்போ நான் சின்ன வயசு, எனக்கே அந்த டைம் அரசியல்னா என்னன்னு பெருசாக தெரியாத காலம். அப்பயே அந்த அரசியல் தலைவர் அரசியல் அப்படி சொல்லிட்டு இருப்போம் 96 அந்த இதில். So come back to back Annamalai, Baasha, Muthu, Yajaman, Veera. So இதில் ஏதாவது வருஷங்கள் டிஃப்ரென்ஸாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் அந்தந்த பீரியட்ஸில் 90ஸில் வந்து ஒரு ரொம்ப ஒரு மைல்கல்லாக இருந்தது எங்களுக்கு எல்லாமே. ஸோ அதில் ஒரு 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 படமும் ஒரு ஒரு ஜேர்னர். பாஷா எடுத்துக்கோங்க, அது ஒரு ஜேர்னர். அதுவே அப்படியே ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் ஸோ மனசில் நீங்காமல் பாஷா பாஷா, ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் இப்படியே சொல்லிட்டு இருப்போம். ஸோ அடுத்து எடுத்து போனால் முத்துன்னு வச்சுக்கோங்க. முத்து அதே மாதிரி தான். ஸோ குதிரை ஓட்டுறது அது ஒரு ஸ்டைலு, தலைவர் ஜமீன்தார் வர்றது, அது மாதிரி ட்ரெஸ் போடுறது. ஸோ அவர் எது பண்ணாலும் அது நம்ம ஒரு அட்ராக்டிவாக ஆயிட்டோம். நம்ம அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஆயிட்டோம். இப்போ தலைவர் ரீசனுக்கு ஒரு ரீசன் சொல்லலாம், எனக்கு ரீசனே தெரியாது. அது ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு காந்தம் மாதிரி, எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு காந்தகம் மாதிரி இழுத்துக்கிடுச்சு.
ஓகே,
இது வந்து ஆரம்பத்தில் ஃபேனாக இருந்தது. தலைவர் மேலே நடிப்பில் பண்ணுற ஸ்டைலு எது பண்ணாலும் நமக்கு பிடிக்கும். இப்போ நமக்கு ஒரு பிடிச்சவங்க எது பண்ணாலும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நமக்கு இப்போ எது பண்ணாலும் சரி, அழுதா அழுதுருவேன். அது மாதிரி டிவியில் பார்க்கும்போது தர்மத்தின் தலைவன், தலைவரை கத்தியால் மாற்றி குத்தி ஒரு ஃபைட் சீனில் குத்திடுவாங்க. அப்போ தலைவர் வந்து பிரபு சாருக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு ஒழுங்காக இருக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துருவார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என் கண்ணில் தண்ணி வருது. எங்கள் அப்பா அம்மா என்ன பார்த்துன்னு எல்லாரையும் கூப்பிடுறாங்க, பாரு எப்படி அழுகுறான், நான் செத்தா கூட இது பண்ண மாட்டான் போல இருக்கு, பாரு இப்படி எப்படி அழுகுறான்னு சொல்லிட்டு அந்த அந்த காலகட்டம் அது மாதிரி ஒரு ஜேர்னர். அடுத்து பாபா, பாபாக்கு அப்புறம் வேற மாதிரியான ஒரு ஜேர்னர் ஆயிடுச்சு.
சந்திரமுகி ஒரு மிகப்பெரிய ஹிட்டு, 800 நாள் தேட்டர்லயே ஓடின ஒரு படம்.
ம் ம்
அந்த லக்க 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 அதெல்லாம் வந்து அவ்வளோ இப்போ சோசியல் மீடியாலாம் இல்லாத டைம்லயே அவ்வளோ ட்ரெண்டிங் அது.
ம் எஸ், அதெல்லாம் ரொம்ப கிட்டத்தட்ட அந்த தேட்டரில் நான் எங்கள் ஊர்லேயே செஞ்சியில் கிட்டத்தட்ட ஒரு 95 நாள் 100 நாள் கிட்ட ஓடுச்சு படம். 100 நாள் கிட்ட வரும்போது அப்போ தான் இது பண்ணாங்க. எங்கள் ஊரில் ஹையஸ்ட்டாக ஓடின படமே அதுதான்.
சந்திரமுகி தான். கிட்டத்தட்ட நான் அந்த படம் வரும்போது ஒரு 40-50 நாள் தொடர்ந்து பார்த்துருப்பேன். அதாவது டெய்லியும் போவேன், கூட்டத்தை பார்க்க போவேன், ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, கத்துறாங்கன்றது அப்பயே எனக்கு ஒரு ஆர்வம். தலைவரை பார்த்தோன்னே எழுந்து கத்துவேன், இது பண்ணுவேன். அது ஒரு தன்னை மீறியே வந்துடுறது. அது இது வந்து நான் வந்து சீனியருங்களுக்கு சொல்ல வரல, எங்களை மாதிரி அடுத்து 90ஸ்ல வர்றவங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், 90ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த ஜேர்னர் இது ஃபுல்லாகவே. அந்த லக்க லக்க தேவுடா தேவுடா பாட்டு அதெல்லாம் எப்போவுமே ஓடிட்டே இருக்கும், பாடிட்டே இருப்போம்.
அதுக்கடுத்து இந்த 2010ல் அவர் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூலாம் வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் ரெக்கவர் ஆகி வராரு. லிங்காக்கு அப்புறமா சொல்கிறேன். லிங்கா
ஆக்சுவலி ஹாஸ்பிட்டல் ரெக்கவர் அப்போது தலைவர் அங்கே இருந்துட்டார், ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அவர் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்பிச்சார்.
கண்ணுங்களா
என் கண்ணுங்களா நல்லா இருக்கேன், நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாரு. எங்களுக்கு அந்த நியூஸ் பார்க்கும்போது பெருசாக எங்களுக்கு மொபைல்ஸ் அப்போ கிடையாதுல்ல, இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்புறது நியூஸில் சேனலில் மட்டும்தான் வரும்.
நியூஸ் சேனலில் தான் வரும் அப்போ. அது
அது யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க rajini பேசுகிறாரா போடானோடனே ஓடி போகிறாங்க. ஓடி போய் டிவியை பார்த்து அழுகுறேன் நான். அப்போது கரெக்டாக டிஸ்சார்ஜ் ஆகி வராருன்னு சொல்லிட்டாங்க, இந்த தேதியில் வர்றாங்க. அங்கேருந்து செஞ்சிலேருந்து கிளம்பி நானே வரேன், நானே தேடி போய் வரேன். கடைசியாக இந்த
என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு அப்போ?
I think 2010ன்னா 20 வயசு கரெக்டாக எனக்கு அப்போ.
ஓகே, தனியாகவே கிளம்பி வந்துட்டீங்க.
தனியாக கிளம்பி வந்துட்டேன். அப்போ 20 வயசுன்னும் போது ஒரு மெச்சூர்டான இது. அப்போ தான் காலேஜ் வந்து நான் சேர்ற டைம் தான். காலேஜ் 12th முடிச்சுட்டு காலேஜ் வந்து சேர்ற டைம் அப்போ தான். அப்போ ஒரு பக்குவமான மெச்சூர்டு ஓரளவுக்கு கொஞ்சம் வந்துருச்சு. ஸோ அதாவது தனியாக போகிறது தனியாக வர்றது அப்படின்னும் போது வந்துடுது. அப்போ போய் அங்கே தலைவர் பார்க்கவே இல்லை ஃபஸ்ட்டு. நாங்கள் இந்த டெர்மினல் 1ல் D1ல் இப்படி மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் யாரோ ஒருத்தவர் தான் சொன்னாங்க, இங்கெல்லாம் வரமாட்டார், நேராக அந்த விஐபி இதுக்கு அங்கே போயிடுங்க, இங்கே நிற்கிறது வேஸ்ட்டு, எல்லாரும் அங்கே தான் போயிருக்காங்க, நீ ஏன்ப்பா இங்கேயே நின்று நின்று உக்காந்துட்டு இருக்கேன்னு ஒரு ஆட்டோக்காரர் சொன்னார். கரெக்ட், ஆட்டோக்காரர் சொன்னார். அவர் இது பண்ணி நேராக நடந்து போகிறோம் இங்கேருந்து, அது உள்ளே போகிறதுக்கு எப்படியும் ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் வரும். தலைவரை தெரியவே இல்லை. தலைவர் வர டைம்னு எல்லாம் சூழ்ந்து நிற்கிறாங்க. திடீர்னு ஒரு பஸ்ஸு வருது. அந்த பஸ்ஸு மட்டும்தான் எனக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து தெரியுது அங்கேருந்து. அப்புறம் வந்தோடனே எல்லாம் திடீர்னு கத்துறாங்க. நானும் கத்துறேன், வந்துட்டாருன்னு கத்துறேன். ஆனால் பார்க்கவே இல்லை. நான் கார் மேலே ஏறி நின்று கை காமிச்சாரு பாருங்க. அப்பயே ஆட்டோமேட்டிக்காக அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தலைவர் இப்படி எடுத்து கும்பிட ஆரம்பித்தேன். அந்த அதுலேருந்து தான் பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக ஒரு தெய்வீகமான ஒரு வணக்கம் அப்போ தான் ஒரு ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே, இப்படி தூரத்துல இருந்து பாக்குறீங்க, படத்துல பார்த்து ரசிக்கிறீங்க, இப்படி இருந்துட்டு அவரோட ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கோ ஒரு நேர்ல பக்கத்துல பாக்குறதுக்கோ ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கும்ல?
நான் அப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முடிச்சு வந்துட்டார். 2012 தலைவர் பிறந்த நாள் ஃபங்க்ஷன் 12/12/12.
ஆமா.
அது ஊர் ஃபுல்லாக ரொம்ப கொண்டாடினாங்க. எங்கள் ஊரில், அதாவது செஞ்சியில் நாங்கள் இருந்ததில் அது விமர்சையாக கொண்டாடினோம். நலத்திட்ட உதவிகள்லேருந்து நிறையா பண்ணோம். அன்னதானம் போடுறதுலேருந்து. அப்போது பேனர்ஸ்லாம் அப்போ கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சது. அப்போல்லாம் தெருக்கு தெரு தெருக்கு தெரு பேனர் வச்சோம். கிட்டத்தட்ட எங்கள் செஞ்சிலே கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேனர் அப்போது இருந்தது. அது ஊருன்னும் போது அது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு கட்சி தலைவர்கள் வந்தால், முதலமைச்சர் வந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி நாங்கள் 12/12/12 அந்த அளவுக்கு கொண்டாடினோம் ஃபுல்லாக. அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒய்எம்சிஏல ஃபங்க்ஷன் நடந்தது. ஆக்சுவலாக நான் வந்து சிவாஜி 3D படம் பார்க்கறதுக்காக வரோம். சிவாஜி அப்போ 3D release படம் அப்போ பார்க்கறதுக்காக நாங்கள் வரோம். அப்போ சொல்கிறாங்க, இங்கே ஃபங்க்ஷன் நடக்குது, போய் பாரு, அங்கே rajini சார் ஃபங்க்ஷன் நடக்குது, பிறந்தநாள் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு எதிர்ச்சியாக தான் போகிறோம். வரதும் தெரியாது எங்களுக்கு, எதுவும் தெரியாது. அங்கே போகிறோம், தலைவர் பாட்டு போடுறாங்க, பிறந்த நாள் கொண்டாடுறோம், டான்ஸ் ஆடுறோம், லாரன்ஸ் சார் வராரு. அப்போ தான் எனக்கு மன்ற நிர்வாகிகள் நிறைய பேரை எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. இப்போ இவங்க வந்து இந்த பெரிய பெரிய பொறுப்பு, இவங்க இந்த பொறுப்பு, நான் காதால தான் கேட்டிருந்தேன். அப்போ தான் நேரில் நான் பார்க்குறேன் அவங்கள. ஆக்சுவலாக இப்போது இவங்க ராமதாஸ் அண்ணன், கே நகர் சாதிக் பாஷா அண்ணன், ஸோ இவங்கெல்லாம் எனக்கு பெரிய பெரிய சீனியர்ஸுங்க. இவங்கெல்லாம் எனக்கு அப்போ தான் தெரிய ஆரம்பித்தாங்க எனக்கு. ஓ, இவங்கெல்லாம் இருக்காங்க, இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. திடீர்னு பார்த்தா லாரன்ஸ் சார் வந்து மைக்கில் சொல்கிறாரு, அமைதியாக இருங்க, எதுவும் சத்தம் போடாதீங்க, தலைவர் இப்போ வராரு அப்படின்னு. எனக்கு ஒன்றுமே புரியல. ஓடுறேன், போலீஸ்காரன் அடிக்கிறான். அதான் ஓடுறவங்க முன்னாடி முன்னாடி ஓடுருவாங்கன்றவங்களாம் அடிக்கிறான் போலீஸ்காரன். அதெல்லாம் தாண்டி கீண்டி போய் எப்படியோ போய் ஸ்டேஜுக்கு முன்னாடி நின்றுட்டோம். தலைவர் வராரு, வான வேடிக்கை சத்தம், டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குது. அப்போ தான் என்ட்ரு ஆகுறாரு உள்ள தலைவர். வந்து என்ட்ரு ஆனோடனே அப்போ தான் எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஷாக்கிங்னா நமக்கு உள்ள மீறிய ஒரு மயக்கம் மாதிரி வரும், ஒரு மாதிரி ஒரு மயக்கமாக வரும். அது மாதிரியான ஒரு உணர்வு அப்போ வந்தது. அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்தது. அப்போது இருக்கும்போது தலைவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் அனுபவத்தில் சொல்கிறேன், பீடி பிடிக்காதீங்க, தண்ணி அடிக்காதீங்க, இது பண்ணாதீங்க அப்படின்னு. நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட தலைவர் அதை பேசிட்டு போனதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான மேலே சிகரெட் பாக்கெட் அங்கே இருக்கு கீழே.
ஓகே, ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கவங்க போட்டு போறாங்க.
போட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு அப்போதான் அது அடுத்த கட்டத்துக்கு ஒன்று வந்தேன், அந்த உணர்ந்தேன் ஒரு ஃபீல். அது அதோட பவர்னா என்ன, தலைவர் அந்த காந்த சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, அதோட எஃபெக்ட் என்ன என்னன்னு அதை ஆட்டோமேட்டிக்காக உணர்ந்தேன். இப்போ பேசும்போது உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வேற எதுவும் இல்லை.
ஓகே, அந்த சந்திப்பு நேர்ல பாக்குறீங்க, இந்த ஆச்சரியங்கள் இருக்கு, போட்டோ எடுக்கிறதும் இருக்கும்ல. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு போட்டோ, அது எப்போ கிடைச்சது உங்களுக்கு அந்த வாய்ப்பு?
ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இங்கே நியூ காலேஜில் தான் படித்தேன்.
ஓகே.
சென்னை ராயப்பேட்டாவில் படித்தேன். பக்கத்துலேயே போயஸ் கார்டன் வீடுன்னும் போது சொல்லவே வேண்டாம். நான் ஊரில் இருக்கும்போதே எப்படியாவது பார்க்கணும் இது பண்ணணும்னு வருவேன். இங்கே இருக்கும்போது அடிக்கடி வருவேன். தலைவர் அதாவது வீட்டை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு சும்மாவாவது வந்துட்டு போவோம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போவோம். அது மாதிரி இருந்தோம். ஒரு நாள் திடீர்னு செக்யூரிட்டிஸ்லாம் நிற்கினாங்க. தள்ளி நில்லு தள்ளி நில்லு, அப்படி ஓரமாக நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னாங்க. என்னன்னா எதுவும் சொல்லலை அவங்க. தலைவர் வராரு போறாரு சொன்னா இவங்க எங்க மாத்தி சொல்லிடுவாங்களோ. அப்பதான் ஃபோன்ஸ் வந்து கொஞ்சம் வளர ஆரம்பிச்சுது. எங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்களோ, எதை என்ன ஆகும் எதாகும்ட்டு அவங்க என்ன யோசிக்கல.
கூட்டம் அதிகமாக வந்துடும்.
நில்லு நில்லு நில்லு, ஒன்றும் இல்லை, போங்க போங்க போங்க, எல்லாம் கிளம்பி போங்க போங்க போங்கன்ட்டாங்க. அந்த செக்யூரிட்டிஸ் நிற்கும் போதே நமக்கு புரிஞ்சிருச்சு, ஓ ஏதோ ஒன்று வராருன்னு. கரெக்டாக இனோவா கார் அப்படி அந்த வீட்டிலேருந்து இப்படி கிராஸ் ஆச்சு. அப்படியே நாங்கள் நின்றுட்டோம். ரோட்லேயே நான் நின்றுட்டேன். அது என்ன மாதிரி ஒரு 10 பேர் இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ எனக்கு எப்படி தகவல் தெரிஞ்சு இருக்கோ அது மாதிரி ஒரு சின்ன சின்ன தகவல் தெரிஞ்சு அது மாதிரி ஒன்று வந்தாங்க. அப்படியே நின்றுட்டாரு. தலைவரும் நின்றுட்டாரு. நின்று கை கொடுத்தாரு. ஆனால் அப்போ ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. அந்த கேமரா ஃபோட்டோஸும் எதுவும் இல்லை அந்த டைமில். அதுக்கப்புறம் நிறைய தடவை நேரில் பார்ப்போம்னா நம்ம காரில் போகும்போது கை காமிப்பார். ஸோ இப்படியே தான் போயிட்டு இருந்தது. கரெக்டாக எனக்கு 2017 17 18 டிசம்பர் தலைவர் கட்சி
2017 டிசம்பர் 31.
எஸ் டிசம்பர் 31 அந்த டைம் கரெக்டாக.
ஆமா
அதுக்கு முன்னாடி தான் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் நடத்துகிறாள்.
ஆமா.
அப்போ வந்து நான் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிறதுனால ஸோ அப்போ அந்த டைம் வந்து கட்சி ஆரம்பிக்கிற டைம்னு போது அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு செஞ்சி நகர பொருளாளராக எனக்கு போடுறாங்க. அதாவது அந்த கட்சி இப்போ மக்கள் மன்றம் பொறுப்பு போடுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து செஞ்சி நகர பொருளாளராக போடுறாரு. அப்போதைக்கு எங்கள் ஊர் மாவட்ட செயலாளர் வந்து போடுறாரு. ஸோ நல்ல பையன் ஆக்டிவேஷனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஃபோட்டோ ஷூட் எடுத்தது இப்போ தலைவர் கூட.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி அந்த 2017 rajini ரசிகர்களால மறக்க முடியாத ஒரு நாள்னா டிசம்பர் 31 2017.
ம்
ஏன்னா அன்னைக்கு அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு அவர் சொன்ன அந்த நாள்.
ஆமாம், எஸ், டிசம்பர் 17 2031.
ஆமா. அதுக்கப்புறமா அரசியல் நடவடிக்கைகள்லாம் எப்படி இருந்துச்சு? இப்போ நீங்க அவர் ஒரு பக்கம் அறிவிக்கிறாரு, பிரஸ் மீட்ஸ் பண்ணாரு, எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில பேசினாரு, இந்த மாதிரி அவர் அரசியல் ரீதியான பேச்சுக்கள் ஒரு பக்கம் இருந்தது.
ரொம்ப
இன்னொரு பக்கம் நீங்க வந்து தயாராகிட்டு இருந்திருப்பீங்கல்ல, அந்த காலகட்டம் எப்படி இருந்தது?
எஸ், அது 2017 வரைக்கும் ஒரு ஜேர்னர் இருந்து அது கட்சி ஆரம்பிக்கிற டைம் எல்லாரும் எதிரிகள் ஆயிட்டாங்க. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும். ஸோ ஒரு ஒருத்தவங்க தன்னை சொந்தம் கொண்டாடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. rajini எங்களுக்கு தான் சொந்தம், இப்படி தான் சொந்தம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு திசையில் அவங்கவுங்க இழுக்க பார்த்தாங்க. அவங்க ரசிகர்களாகட்டும், அப்போ அதாவது மாவட்ட பொறுப்பாளர் ஆகட்டும், அது ஒரு ஒரு வகையில் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேர் நிறைய பேர் 90% பீப்புள் யாருமே அப்படி போகலை. ஒரு சில பேர் இருக்கலாம், நிறைய பேர் யாருமே போகல. ஸோ ஈக்குவலாக இப்போ அவங்க என்ன ஈக்குவலாக போஸ்டர் அடிக்கிறாங்க, என்ன ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்களோ அந்த ஈக்குவலாக பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் எங்களோட கை காசு தான் நாங்கள் போட்டோம். ஸோ நாங்கள் வந்து சொந்தமாக உழைச்சி, தலைவர் சொல்லியிருக்காரு நேர்மை, உண்மை, உழைப்பு, உயர்வுன்னு. அது மாதிரி நாங்கள் சொந்தமாக எங்களால் என்ன முடியுதோ, ஒரு சின்ன இதுவாக இருந்தாலும் அது எங்களோட உழைப்பில் அது வந்து கொடுத்ததா இருக்கும். அது மாதிரி ஸோ இப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ 2017 அந்த பூத் ஃபார்ம் போடும்போதும் ஒரு ஒரு கிராமமாக போயிட்டு கூரை வீட்டில் உக்காந்து ஒரு அவங்களுக்கு புரிய வச்சு இது மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய கிராமத்து உள்ள இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு அது சில விஷயம் தெரியல. அதாவது அவங்களுக்கே அந்த டைம் டிவிலாம் அங்கே இல்லை, நாலேஜபிளாக இல்லாத மாதிரி தான். அவங்களுக்கெல்லாம் போயிட்டு rajini கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தலைவர் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு, rajini ஆரம்பிச்சிருக்காரா, கட்சி ஆரம்பிச்சிருக்காரா, 96லயே வந்திருக்கணுமே, 96லயே விட்டாரு, இப்படிலாம் பேசுறாங்க. அவங்க கிட்ட நாங்க கேட்போம். இப்போ நாங்கள் யங்ஸ்டர்ஸு, நாங்கள் கேட்போம் 96ன்னா அப்போ அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, 96ல அவர் என்ன நின்றுந்தாருன்னா இது இவ்வளோ வரைக்கும் அவர் தான் முதலமைச்சராக இருந்திருப்பாரு, இப்படி இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு இருப்போம். திருப்பி நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதாவது 96க்கு அப்புறம் நாங்கள் எங்களுக்கு என்ன தெரிஞ்சது, எங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சது, என்னென்ன பண்ணியிருக்காரு, ஸோ அது எல்லாமே நாங்கள் இது பண்ணுவோம். ஸோ I think 98ஓ 99ஓன்னு நினைக்கிறேன், தலைவர் 50 ஜோடிங்களுக்கு கல்யாணம் பண்ணார். அதாவது முதல்ல அறிவிச்சதே அது தலைவர் தான், ஆரம்பிச்சதே தலைவர் தான். அதாவது கல்யாணம்னா தாலியை மட்டும் எடுத்து கொடுக்கறது கிடையாது, அவங்களுக்கு தேவையான சீர்வரிசை பாத்திரங்கள், கட்டில், பீரோ, ஸோ எல்லாமே இது கொடுத்து ஒரு கல்யாணம் சொல்லிட்டு 50 ஜோடிங்களுக்கு பண்ண ஆரம்பித்தார். முத முத பண்ணது தலைவர் தான், அதுதான் ஆரம்பிச்சார். அவர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே ஓ இது வந்து இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு மற்ற கட்சிங்க எல்லாருமே திருமண ஜோடி, திருமண நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க.
ஓகே, இப்போ அந்த அரசியல் காலகட்டம் இருக்கு இல்லையா, ஒரு நடிகரா அவரை கொண்டாடி கொண்டிருந்தவர்கள் கூட அவர் அரசியலுக்கு வந்த அப்புறம் அவரை எதிரியாவே பார்க்க ஆரம்பிச்சாங்க.
எஸ் எஸ் கண்டிப்பா.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொன்னாங்க. அவர் வந்து ஒரு கட்சியினுடைய ஆதரவாளராக சித்தரிக்கப்பட்டாரு.
என்ன ஒன்றா, இப்போ நடிகருக்கு இவ்வளோ எதிர்ப்பு வர வேண்டிய அவசியம் தேவையில்லை. அவங்களுக்கு ஞாபகம் வர்றது எல்லாமே 96ஆக தான் இருக்கும். 96ல ஆதரவு கொடுத்தது திமுகவுக்கு தான். அதாவது மூப்பனார் அவர்களுக்கு தான் ஆதரவு கொடுத்தாரு தலைவர். ஏனிய சின்னத்துல நின்று 8 தொகுதியிலையும் தலைவரோட வாய்ஸ், அங்கே தலைவரோட ஃபோட்டோஸ், கருணாநிதி ஐயா, தலைவர் மூப்பனார், இப்படி வச்சுதான் பிரச்சாரமே பண்ணாங்க. rajini கொடி, திமுக கொடி, மூப்பனார் கொடி, இந்த மூணு வச்சு தான் பண்ணாங்க. அது முக்கியமான பொருள் rajini வச்சு தான் முன்னாடி நிறுத்தி பண்ணாங்க அவங்க அரைச்சிட்டு. அதனாலதான் அவங்க மாபெரும் வெற்றி பெற்றாங்க. ஸோ I think தலைவரோட சுயசரிதை வரும்னு நினைக்கிறேன் இந்த வருஷம். ஸோ நாங்கள் வந்து ஆவலோட இருக்கோம். தலைவரோட சுயசரிதை புக்கு எழுதி முடிச்சுட்டாரு தலைவர், எல்லாமே எழுதி முடிச்சுட்டாரு.
பல அதிர்வலைகளை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்.
பல கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நடக்கும். தெரியும். இப்போ நாங்கள் நினச்சிட்டு இருப்போம்ல 80ஸ்ல என்ன நடந்தது, அது ஒரு சில காதெல்லாம் சொல்லுவாங்களே, எம்ஜிஆர் பீரியட்ல எப்படி நடந்தது.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இதெல்லாம் நாங்கள் கேட்டே பாபா டைம்லலாம் அக்யூரேட்டா என்ன நடந்ததுன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. மாற்றி மாற்றி பாபா படம் அப்போ அந்த பிரச்சனை நடந்தது, பாமக பிரச்சனை நடந்தது, மாற்றி மாற்றி நடந்தது. அந்த உண்மையாக நடந்தது யாருன்னா தலைவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ ஏதோ எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு குத்து மதிப்பாக தான் நிறைய விஷயம் தலைவர் இப்படிதான் இப்படிதான் நினச்சின்னு நம்ம பண்ணுவோம். ஸோ இப்படி என்னடா இப்படி சொல்லிட்டாரு தலைவர், என்னடா இப்படி எதிர்ச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் பண்ணுவோம். அந்த நடந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு சின்னதாக ஒரு என்னவா இருந்திருக்கும் ஒரு வேளை இப்படியே யோசிச்சுட்டே இருப்போம். அந்த விஷயங்கள் எல்லாமே அது சுயசரிதையில கண்டிப்பா இருக்கும்.
இப்போ ரீசெண்டாக கூட ஆர்.எம். வீரப்பன் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தார் பாத்தீங்களா? அப்ப நடந்ததை இப்ப சொன்னாரு, உடனே அதுதான் அன்னைக்கு ட்ரெண்டிங் நியூஸா மாறிச்சு.
கரெக்ட் கரெக்ட். அந்த இதுல அந்த போயஸ் கார்டன்ல ஜெயலலிதா அம்மாவை அதுதானே சொல்றீங்க?
ஆமா,
எஸ் சார், அதை நீங்க பாத்தீங்களா? ஸோ இதே மாதிரி தான் மேபி அதுல கூட ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஏதாவது விட்டு போயிருக்கலாம் இருக்கலாம். ஆனா அந்த சுயசரிதைன்னும் போது அது எல்லாமே பர்ஃபெக்டா வரும். இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் டிசம்பருக்குள்ள வந்துரும்னு நினைக்கிறேன். அது அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எப்போ வரும்ன்றது.
ஓகே. நான் சொன்ன மாதிரி இப்போ அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து அவர் எதிர்க்க ஆரம்பிச்சாங்க இல்லையா? அதுக்கான காரணத்தை நீங்க சொல்றீங்க. 96ல அவருடைய பவரை பார்த்து தான் அவர் அரசியலுக்கு வரும்போது எல்லாருமே
எஸ், எக்ஸாக்டா இதுதான். வேற இப்போ புதுசா ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க வராங்கன்னா இந்த எதிர்ப்பு இருக்காது.
இல்லை. ஆனா அவர் மேல குத்தப்பட்ட முத்திரை இருக்குல்ல, சங்கின்னு சொன்னாங்க.
இப்போ
லால் சலாம் ஆடியோ லான்ச்ல கூட ஐஸ்வர்யா சொல்லியிருப்பாங்க, எங்க அப்பா சங்கி இல்ல, சங்கியா இருக்க ஒருத்தரால இந்த படத்துல நடிக்கவே முடியாதுன்னு.
இல்ல, அது என்னன்னா தன்னைத்தானே மற்ற கட்சிங்க வந்து இப்படி பண்ணி அது இவரை எப்படியாவது க்ளோஸ் பண்ணிடணும், ஒழிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர் ஆலமரம்ன்றது யாருக்கும் தெரியாது. வெட்ட வெட்ட வளர்ந்துனே இருப்பார். அது இன்னும் யாருக்கும் புரியல. அவர் வந்து பொதுவானவர். திரு ஸ்டாலின் ஆகட்டும் சரி, முதல்வர் ஸ்டாலின் ஆகட்டும் சரி, இந்த சைடு எடப்பாடி ஆகட்டும் சரி, இப்படி பிஜேபி ஆகட்டும் சரி, மோடி வீட்டுக்கு வந்து போறாரு, எடப்பாடி வீட்டுக்கு வர்றாரு, ஓபிஎஸ் வீட்டுக்கு வர்றாரு, ஸ்டாலின் சார் ஃபங்க்ஷனுக்கு போறாரு. ஸோ இது மாதிரி எல்லாத்துக்குமே அவர் எல்லாத்துக்குமே பொதுவானவர் தலைவர். அவர் வந்து நினைச்சிருந்தாருன்னா, இப்படி நினைச்சிருந்தாருன்னா நான் வருவேன் கட்சிக்கு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா இப்படி இந்த பொதுவாக எல்லாத்துக்கும் போய் அட்டன் பண்ணியிருக்க மாட்டார். யாரையும் பெருசாக சந்திருக்க மாட்டார். இப்போ சீமான் கூட சந்திச்சார்ல, அதில் தான் சொல்கிறேன், அவர் புரிஞ்சவங்க யாருமே அவரை தப்பாக நினைக்கல, rajini அப்பேற்பட்டவர் கிடையாது அப்படின்னாங்க. கட்சியில இருக்கவங்க, கட்சியில சம்பந்தமா இருக்கவங்க அவங்க மட்டுமே தான் இப்படி பேசிட்டே இருந்தாங்க. அதாவது ஒரு விஷயம் வந்து 10 பேர்கிட்ட சொன்னா 10 தடவை சொன்னா அது உண்மையா ஆயிடும். உண்மையா ஆயிடும் கிடையாது, உண்மையா ஆக்கிடுவாங்க. அந்த கான்செப்ட் தான். அது மாதிரி தான் பரப்பப்பட்டது அவர் மேல இருக்கிற. சரி, அவர் வந்து யாருக்காவது துரோகம் பண்ணியிருக்காரா, இல்லை யார் வீட்டையாவது இது பண்ணாரா? அவரு உழைக்கிறாரு, அவரு சம்பாதிக்கிறாரு, அவரு கொடுக்கறதா இருந்தாலும் 10 ரூபாய் இருந்தாலும், இப்ப நான் வேலை செய்யறேன், நான் 10 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா நான் 50 பைசா கொடுத்தாலும் சரி, 25 பைசா கொடுத்தாலும் சரி, அது என்னோட விருப்பம். அது கொடுக்கறது கொடுக்காதது என்னோட விருப்பம். அது rajini ஏன் கொடுக்கல, rajini ஏன் கொடுக்கல, ஏன் கொடுக்கலன்னா கட்சியை ஆரம்பிச்சாங்க. எங்க கேட்கணும்? முதல்வர்கிட்ட, முதல்வரை விட்டுருங்க, அந்த வார்டு கவுன்சிலர்கிட்ட கேட்கணும், அந்த கவுன்சிலர் எம்எல்ஏ கிட்ட கேட்கணும், இல்ல நகராட்சியில அந்தந்த வார்டு அந்தந்த இதுல பொறுப்பாளருங்க யார் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட அந்த கோரிக்கையை வைக்கணும். நீ நேரா எடுத்த உடனே rajini என்ன பண்ணாருன்னா, நீ என்ன பண்ண ரஜினிக்கு? கடைசி வரைக்கும் பேசிட்டு தான் இருந்த, இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு பேசிட்டே தான் இருந்த, அதான் உன் வேலையே, இப்படி பேசி பேசி தான் போறது எல்லாமே. உண்மையா நேசிக்கிறவங்க, தலைவரை உண்மையா நேசிக்கிறவங்க யாருமே அவரை வெறுத்ததா சரித்திரமே கிடையாது இன்னும் வரைக்கும் சரி. கட்சி ஆரம்பிச்சும் நிறைய பேரும் போயிருக்காங்க, எத்தனையோ பேர் போனாங்க கட்சி ஆரம்பிச்சோம். உண்மையா இருக்கவங்க இன்னமும் எத்தனையோ பேர், ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர், நான் சொல்றது எங்கேயோ தாண்டி போயிடுச்சு, அதெல்லாம் இன்னமும் நேசிச்சுட்டு இருக்காங்க.
அவர் அரசியலுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தது.
எஸ் எஸ்,
அப்போ பகிரங்கமா அவர் வந்து அறிவிச்சார், அதை மன்னிப்பும் கேட்டார், இந்த மாதிரி நான் சொல்லிட்டு வராம போயிட்டேன். அந்த நாள் எப்படி இருந்தது?
அது கண்டிப்பா சொல்ல போனா வருத்தமா தான் இருந்தது. இருந்தாலும் அந்த ஒரு நேர்மை வேணும்ல, யார் சொல்லுவாங்க? அந்த யார் அது மாதிரி சொல்லுவாங்க? எந்த கட்சியாவது சொல்லி பார்த்துருக்கீங்களா? தான் வந்து இது மாதிரி வரல அப்படின்ட்டு சொல்லி பார்த்துருக்கீங்களா? ஸோ கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏன்னா நம்ம சொல்லல பாஸ்ட் பூத் ஃபார்ம்லாம் கிராம கிராமமாக போய் நம்ம ஒரு ஒரு ஓட்டு ஓட்டா, ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு ஓட்டா நாங்கள் சேகரித்தோம். அதாவது கட்சி ஆரம்பித்து அந்த டைம் வந்து ஒரு ஒரு வீட்டாக சேகரித்து ஒன்று ஒன்றா பண்ணோம். அந்த டைம் வந்து எனக்கு செஞ்சு இளைஞரணி செயலாளராக கொடுத்தாங்க எனக்கு. இளைஞரணி செயலாளர் போது அந்த சுற்றி இருக்கிற டவுனு கிராமம், இப்போ இளைஞரன்னும் போது என்னோட ஆக்டிவா பர்சன்ஸ் வந்து நாங்கள் தான் முன்னிறுத்து அதை ஆக்டிவாக எல்லாமே பண்ணணும். ஸோ நாங்கள் தான் போயிட்டு அந்த வீடு வீடு போயிட்டு எல்லாமே ஒரு ஒரு பூத் ஃபார்மும் சொல்லி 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 புரிய வச்சு என்னென்னவோ பண்ணோம். ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டுன்னு பொறுமையாக பண்ணோம், ஹேண்டில் பண்ணோம். ஸோ அறிவிச்சதுன்னும் போது வருத்தமாக இருந்தது. அது நாளடைவில் என்ன ஆயிடுச்சு, அவர் ஒரு விதத்தில் பண்ணதும் கரெக்டு தான். எக்ஸாம்பிளுக்கு நிறைய விஷயம் இருக்கலாம், பல்வேறு விஷயங்களெல்லாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டைம் கொரோனா பீரியடு, வெளியே வர முடியாது. இப்போது நிறைய சோஷியல் மீடியாஸு கொஞ்சம் ஆனாலே பரப்புறாங்க. ஒரு மாநாடு நடத்தணும், அந்த மாநாடு நடத்தினா லட்சக்கணக்கான பேர் அங்கே வரணும். அது வரனா என்ன ஆகும்? கொரோனா டைம், யாராவது வெளியே வர முடியுமா?
அப்படி இருந்த டைம். ஸோ கொரோனாக்கே நாங்கள் வீடு வீடாக போயிட்டு நாங்கள் அரிசி, பருப்பு, காய்கறி, ஸோ நாங்களே மாஸ்க் போட்டுன்னு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்காமா போயிட்டியாமான்னு, அதாவது எங்கள் ஒன்றிய செயலாளர் அவங்க கூடலாம் நாங்கள் போவோம். ஸோ இருக்கும்போது இதெல்லாம் இருக்கியாமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையானது அரிசி, பருப்பு, காய்கறிகள், இதெல்லாம் என்ன, இதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம், rajini மக்கள் மன்றம் மூலியமாக ஸோ ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் கொடுப்போம் நாங்கள். ஸோ எல்லாமே இருக்குது, ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் தெரியும், காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே, இப்போ அது மாதிரி அவர் அரசியலுக்கு வரலைன்னு சொன்னதுக்கப்புறம் அண்ணாத்த படம் வந்துச்சு. அந்த அண்ணாத்த படம் வந்த அப்புறம்லாம் ஒரு மாதிரி அவ்வளோதான் பாருங்க இவர் வந்து அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க.
இல்லை,
அதுக்கப்புறம் ஜெயிலர்னு ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்து திரும்பி பார்க்க வைக்கிறாரு.
அது என்ன ஆச்சுன்னா, கட்சி ஆரம்பிக்கல சொன்னோடனே அது நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, உண்மையாக நேசிக்கிறவங்க யாரும் போக மாட்டாங்க அப்படின்னவங்க. அதில் தெரிஞ்சிடுச்சு யார் உண்மை யார் பொய்ன்றது கிளியராக தெரிஞ்சிடுச்சு அந்த டைம். ஸோ அதுக்கப்புறம் தலைவர் போயிட்டாரு, இதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சுரா எல்லாம் நினச்சாங்க. ஜெயிலர் வந்தது, இன்னும் வரைக்கும் அந்த ஜெயிலர் கலெக்ஷனை எதுவுமே பீட் பண்ண முடியல. உங்களுக்கே தெரியும், அது வரலாற்று சாதனை படைச்சிட்டு இருந்தது. அடுத்து இப்போ கூலி வருது, பேக் டு பேக்கு ஜெயிலர் 2 வருது. இன்னும் அவர் வந்துட்டு தான் இருக்காரு. இன்னும் 2.0 கலெக்ஷனே இன்னும் எந்த படமும் தமிழ்நாட்டில் பீட் பண்ணல. அப்புறம் எப்படி மற்றவங்க உச்சத்தில் இருக்காங்க, நான் இதில் இருக்கேன் அதில் இருக்கேன்னு சொல்ல முடியும்? அவர் தான் உச்சமே, தலைவர் தான் உச்சமே. அதுக்கு மேலே யாரும் எதுவும் பண்ணல. ஸோ அஃபிஷியல் ப்ரூஃபே இருக்கு. அப்புறம் எப்படி எல்லாம் உச்சத்தில் இருக்கேன் போனா வந்தேன் அப்படின்றாங்க. அது தப்பு. அது மாதிரி ஒருத்தவங்களை அது மாதிரி பேசக்கூடாது. உண்மை என்னவோ உண்மையாக சொல்லணும், அவ்வளோதான்.
ஓகே, சூப்பர் ஸ்டார் ரசிகன் உங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாரும் எப்படி அதெல்லாம் எப்படி நீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ எங்கள் ஊரில் போனாலே என்ன ரஜினின்னு தான் கூப்பிடுறாங்க. அது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அது எப்பா ரஜினிப்பா, rajini வா rajini, போ rajini அப்படின்ற, டீ சாப்பிட்றியா rajini, அது ஒரு அடையாளமாகவே மாறிடுச்சு. ஏன்னா மற்ற கட்சியை விட ஒரு தனித்துவமாக நாங்கள் இருக்கோம். rajini ரசிகர்கள்ன்றது ஒரு தனித்துவமாக நாங்கள் தெரியும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எது பண்ணாலும் சரி, rajini ரசிகர்கள் பண்றாங்க. ஏன்னா அது கட்சியை அப்பாற்பட்டது தானே இருந்தது. கட்சி ஆரம்பிக்கிற டைம் அதுக்கு இது தனியா ஒரு இது இருந்தது. ஸோ அதுல தான் ரொம்ப இதுவாயிடுச்சு.
பொதுவாக வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து உதவியெல்லாம் செய்ய மாட்டாரு அவரு அப்படின்லாம் சில பேர் சொல்றவங்கலாம் இருக்காங்க இல்லையா?
அதெல்லாம் இல்லை. அவரோட நாலேஜுக்குன்னு வந்துட்டா, தலைவரோட நாலேஜுக்குன்னு வந்துட்டா எந்த விஷயமும் அவர் விட்டது கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு இப்போது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் போன வருஷம் படிக்கிற பசங்க, 12th பசங்க, அதாவது 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிறவங்களுக்குலாம் அவங்க ஒரு வச்சுருந்தாங்க, இத்தனை மார்க்ஸ் எடுத்தால் ஸோ ஃபீஸ் கட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் ஒரு பையன், அனீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பையன், அவனுக்கு வந்து ராஜலட்சுமி காலேஜ் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் போட்டு ஓகே ஆயிடுச்சு. அவங்களால ஃபீஸ் கட்ட முடியல.
ரொம்ப முடியல. பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன், 80-90% மார்க் எடுத்துட்டான் அவன். ஸோ அவருக்கு வந்து நாங்கள் அவன் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், அவனுக்கு வந்து படிக்கிறதுக்கு வசதி இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ எங்கள் ஊரில் மாவட்ட செயலாளர் இல்லை எத்திராஜன்னா அவருக்கு அடுத்தபடியாக இருக்கவங்ககிட்ட ஃபார்மை கொடுத்து அங்கே ராகவேந்திர மண்டபத்தில் அங்கே தான் இருக்காங்க. மெயின் இந்த ஆஃபீஸ் ஒர்க்லாம் அங்கே தான் பார்ப்பாங்க. ஸோ அங்கே கொடுத்து கொடுத்து முடிச்சிட்டோம். எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு இது மாதிரி ஃபீஸ் கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்த ஒரு வாரத்தில் ஃபோன் வருது, ராகவேந்திரா மண்டபத்துலேருந்து அங்கே ஃபோன் வருது, அங்கே ஃபீஸ் கட்டியாச்சு, போய் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் போகிறோம். அங்கே போய் பார்த்தா அவனுக்கு அந்த ஒரு வருஷம் ஃபீஸே கட்டிட்டார் ஃபுல்லாகவே, 1,20,000 ரூபாய். அந்த 1 லட்சம் ஃபீஸே கட்டிட்டார்.
rajini சார்.
ஆமாம், தலைவரே கட்டிட்டார் ஃபுல்லாக. அந்த ரிசிப்ட் எடுத்துனாங்க, அதில் வந்து நெஃப்ட்டு ரஜினிகாந்த் அந்த வரும்ல, நெஃப்ட் யார் அமைச்சிருந்தாங்க, யாரோட இதில் அமைச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதில் வந்துடுது ஃபுல்லாக.
ஆமா ஆமா,
ஸோ இப்போ இன்னும் 3 வருஷம் இருக்குது. இப்போது இந்த வருஷமும் எங்களுக்கு முன்னாடியே, நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கே முன்னாடியே சார் இந்த வருஷம் அவங்க நல்லா படிக்கிறானா, பாஸ் பண்ணிட்டானா அப்படின்ட்டு என்ன விசாரிக்கிறாங்க. ஸோ என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க, இப்போ நான் கொடுத்த மாதிரி எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் மட்டுமே ஒரு நூற்றுக்கணக்கான பேர் ஸ்டூடெண்ட்ஸுன்னு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் ஃபீஸ் கட்டியிருக்காரு தலைவர். இப்போ எனக்கு இது நான் பார்த்ததுனால நான் சொல்கிறேன். மற்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க எத்தனை பேர் என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, எத்தனை பேர் பதிவு போட்டிருப்பாங்க, நன்றி தலைவா ஃபீஸ் கட்டணும், அது எல்லாமே பார்த்து பார்த்து தான் சொல்கிறேன். ஸோ எத்தனையோ பேர் நூற்றுக்கணக்கான பேருக்கு போன வருஷம் 12th முடித்தவங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருக்காரு. ஃபீஸ் கட்ட முடியாத இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கு ரொம்ப முடியாமல் இருக்கவங்களுக்கு, அவர் நாலேஜுக்கு வர்றவங்களுக்கு, அதாவது அவர் நாலேஜுக்கு எது வருதோ அது கண்டிப்பாக அது பண்ணிடுறாரு. அதில் எந்த இதுவுமே கிடையாது.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஒரு 90s கிட்டா சூப்பர் ஸ்டாரை நான் எப்படியெல்லாம் பார்த்து ரசிச்சேன், எப்படி கொண்டாடினேன் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க. நீங்க சொல்லும் போதே வந்து உங்களுக்குள்ள அந்த ரஜினிசம் எந்த அளவுக்கு ஊறி போயிருக்கு அப்படின்றது தெரியுது. இவ்வளவு நேரம் வந்து எங்களோட இணைந்து பேசினதுக்கு நன்றி. நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
இன்னும் அடுத்த இதில் இன்னும் நிறைய விஷயம் பேசலாம் இன்னும் கண்டிப்பாக.
கண்டிப்பா பேசுவோம், நிச்சயமா. Thank you, thank you brother, thank you sir.
Thank you sir. நன்றி நன்றி.